Hello everyone, இன்றைக்கி வீடியோவில் காது குத்துக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறோம். சாரதாஸ் தான் போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது பார்ட் டூ தான். நகை எடுத்த வீடியோட கண்டினியூட்டி வீடியோ தான். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ தெப்பக்குளம் வந்தாச்சு. இது வந்து நாங்கள் நகை எடுத்துகிட்டு அன்னைக்கே நாங்கள் சேம் டேவே ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டோம். நான் அந்த வீடியோவில் போட்டால் லாங்காக போகும்ட்டு தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவாக போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், மேல் ஐ பட்டன்லேயும் தரேன். இப்போ நம்ம வந்து சாரதாஸ் வந்தாச்சு. நம்ம வந்து ஈவினிங் டைம் தான் போனோம். நம்ம நகை எடுக்கவே அங்கேயே டூ ஹவர்ஸ் மேலே ஆகிட்டு லேட்டாக தான் வந்தோம். ஈவினிங் கொஞ்சம் க்ரௌட் இல்லாமல் தான் இருந்துச்சு. உள்ளே போயிட்டு நம்ம தங்கச்சி பொண்ணுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், நம்ம பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அப்புறம் நம்ம எனக்கு வந்து பர்த்டே வருது. ஸோ அதனால் அதுக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் சொல்லிட்டு நிறைய பேருக்கு கலெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் இங்கேயும் லேட்டாக தான் ஆகும். வீட்டுக்கு போக எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ஸோ அதை யோசிச்சுட்டு உள்ளே போகணும். உள்ளே ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு எடுத்துடலாம், பசங்களுக்கு எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிட்ஸ் செக்ஷன் போனோம். செகண்ட் ஃப்ளோர் போனோம். இப்படி பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். சாரதாஸ் வந்து ட்ரெஸ் எடுத்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும். வேறு எந்த கடைக்கு போனாலும் அந்த ட்ரெஸ் எடுத்த ஃபீலே வந்து இருக்காது, நிம்மதியான ஒரு ஃபீல் இருக்காது. அப்போ நம்ம இந்த பட்ஜெட்டுக்கு ஒர்த்தான ட்ரெஸ் தான் அப்படின்ட்டு அந்த நிம்மதியே கிடைக்காது. நானும் நிறைய தடவை ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி எனக்கு ஃபீல் வந்து இங்கே மட்டும் தான் கிடைக்கிது. நீங்கள் எப்படி திருச்சியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக அதர் ஸ்டேட்லேருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் நீங்களும் திருச்சி வந்தால் சாரதாஸ் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கும் கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும். கலெக்ஷன் வந்து நிறையாவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் பாப்பாவுக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். ட்ரெடிஷ்னலாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாவாடை சட்டைக்கு தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரேட் வந்து பின்னாடி நான் வீடியோவில் நான் வீட்டுக்கு போகணுன்னு எல்லாமே ரேட்டு சொல்லியிருக்கேன். பட் இதில் ஓவரலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருந்துச்சு. அதுக்கும் கீழே போனால் ரொம்ப சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் இதாக பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் பார்த்துட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் பில்லும் போட்டுட்டோம். நான் வீட்டுக்கு போயிட்டு கலெக்ஷன்லாம் காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம பசங்களுக்கு எடுக்க போகிறோம். எனக்கு வந்து ரெண்டு பசங்களுக்குமே எடுக்கணும். அதனால் பஸ் பாய் செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஆப்போசிட்டில் என்ன மாடல் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஷெர்வானி டைப் எடுப்போமா இல்லை வேஷ்டி ஷர்ட் எடுப்போமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கன்ஃபியூஷனுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம வெயில் டைமாக இருக்குது, நம்ம வேளாங்கண்ணியில் தான் காது குத்த போகிறோம், ரொம்ப பசங்களுக்கு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து உள்ள காட்டன் கிளாத் இருந்துச்சு. ஸோ அவளுக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. இருந்தாலும் பனியன் கிளாத் எடுத்திருக்கோம். மொட்டை அடிச்சுட்டு இது பண்ணதுக்கப்புறம் மாற்றி விட்டுலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் அந்த பாபா சூட் மாதிரி தான் எடுத்திருந்தோம். மேலே கோட்டும் உள்ள டிஷர்ட் வர மாதிரி எடுத்திருந்தோம். ட்ரெஸ்ஸோட ரேட்டும் நான் வந்து பின்னாடி வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் சுடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கு எனக்கும் சுடி எடுக்கலான்ட்டு வந்திருந்தோம். டாப்பும் வந்து நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. ஸோ பர்த்டேக்கு போகிற மாதிரி கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கலெக்ஷன் அவங்களுக்கு எனக்கு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து டீலாம் குடிச்சிட்டு வெளியில் வந்துட்டோம். என்னால் அந்த டைமில் வந்து ஷூட் பண்ண முடியல. வெளியில தான் வந்து நடந்துட்டு இருந்தோம் பஜாருக்கு. அப்புறம் வந்து பசங்களுக்கு ஒன்றும் நமக்கு தேவையில்லை பசங்களுக்கு எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் பாப்பாவுக்கு எங்களுக்கெல்லாம் பேங்கிள்ஸ் வாங்கினோம். ஒரு ஃபங்க்ஷன் வேறு வருது. ஸோ அதனால் அதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். அப்படியே அந்த பஜார்லாம் அந்த நைட் டைமில் வீடியோ பார்த்துட்டு எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு எங்களுக்கு. நான் உள்ளே போகும்போதே வந்து அஞ்சே முக்கால் நினைக்கிறேன். sarathas கிளப்பில் சம்திங் எனக்கு த சரியாக தெரியல, டைம் தெரியல. ஃபுல்லாக வீடியோலாம் நாங்கள் வெளியில் வரும்போதெல்லாம் நல்லா க்ரௌட் ஆகிடுச்சு நைட் டைம் அப்படின்றதுனால. ஃபுல்லாக ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தோம் நடந்து. ஃபுல்லாக அந்த ஷாப்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். நான் நிறைய அமௌண்ட்டும் எடுத்துகிட்டு வரல. நகை எடுத்துகிட்டு ட்ரெஸ் எடுக்கவே அது ஒரு அமௌண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வெறும் பட்ஜெட் இல்லை அப்படின்றதால வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். வந்தீங்கன்னா ஆனால் ரொம்ப கலெக்ஷன் பைசா வந்து கம்மியாகவே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இங்கே ஐஸ்கிரீமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் பஸ் ஏற வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். ஏன்னா ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. பஸ் ஏற தான் நின்றுட்டுருக்கோம். எத்தாப்புல வந்து போத்தீஸ் இருந்துச்சு. நாங்கள் போத்தீஸ் வந்து நான் ட்ரெஸ் நான் எடுத்ததில்லை. கொஞ்சம் கா காஸ்ட்லியாக இருக்க மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆனிச்சு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள் திருச்சியிலேருந்து பார்க்குறவங்க இருந்தால். ஒரு டைம் போயிருக்கோம். பட்டு சாரதா தான் சொன்னேனே, மற்ற கடையில் பார்த்தா கலெக்ஷனும் சரி அமௌண்ட்டும் சரி நம்ம நிம்மதி தராதுன்ற மாதிரி இருந்துச்சு அந்த கடை. ஸோ அதனால் சாரதாஸ் தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம் எப்போதுமே. வந்த வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த பேங்கிள்ஸ் வாங்கினது மேலே இருந்துச்சு, அதை எடுத்து வச்சாச்சு. இது வந்து எல்லாரோட திங்ஸும் உள்ள ஒரே பேக்கில் வச்சு காமிச்சிருக்கேன். நாங்கள் வாங்கினது மூணு குச்சி பையில தான் வாங்கினோம். இது வந்து பசங்களுக்கு, பாப்பாக்கு, அப்புறம் என் தங்கச்சிக்கு எனக்கு எடுத்தது அந்த ட்ரெஸ்லாம் வந்து இந்த பேக்கில் இருக்குது. இது பாப்பாவோட கலெக்ஷன். இதுதான் பாப்பாவுக்கு எடுத்தது, தங்கச்சி பொண்ணுக்கு ட்ரெடிஷ்னலாக எடுத்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த சம்திங் வந்து இருந்துச்சு. நான் காமிச்சிருக்கேன் டேக்கில். பசங்களுக்கும் அதே ரேஞ்சில் தான் எடுத்தேன். எயிட் தேர்ட்டி. இந்த இது வந்து சின்ன பையனுக்கு கொஞ்சம் வளர்த்தியாக இருப்பான் அப்படின்றனால நாங்கள் ஏழு வயசு அந்த செக்ஷனில் எடுத்தோம். இது வந்து பெரிய பையனுக்கு எடுத்தது. டேக்லேயே ப்ரைஸ் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் வந்து நம்ம தஞ்சாவூரில் எடுக்கணும்னு சொன்னிங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். நான் அப்படி தான் ஒன் டைம் போ ஆனந்தம் போயிட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. பட் அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக தான் இருந்துச்சு. அந்த சாரதாஸில் அந்த ட்ரெஸ் எடுத்தோன்னா ஒரு ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் எடுத்துருந்துருப்பேன். எப்படி சொல்கிறது, ஒரு இதே இல்லாமல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி என்ன பண்ணுறது, வந்துட்டோம், எடுக்காமல் போனால் அதை நினச்சிக்கோங்களே அப்படின்ற மாதிரி ஃபீலில் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது வந்து கோல்டு ஷாப்பிங் பண்ண வீடியோ. இந்த வீடியோ நான் வந்து ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், மறக்காமல் பாருங்கள் அந்த வீடியோவும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். தங்கமயில் பாக்ஸ் வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எடுத்தது, அது வந்து சீட் போட்டு எடுத்தது. அது டீட்டெயில்ஸும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக நான் பின் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.